இப்போ நாங்கள் நிற்கிற இந்த இடம் வந்து புத்தளத்தில் புகழ் பூத்த ஒரு இடம். அதாவது குதிரைமலை கேள்விப்பட்டிருப்பீங்க. குதிரைமலைன்னு சொல்கிறது இலங்கையோட வரலாற்றில் நாங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட ஆரம்ப கால குடியேற்றம் அமைந்திருந்த இடம் ஒன்று இது. இது குதிரைமலை துறைமுகம். இந்த கடல், இதில் வர்த்தகம் நடந்திருக்குது. முக்கியமாக முத்துச்சிப்பி, முத்துக்கள் எடுக்கிறது, யானை, யானை தந்தம், மயில், பாக்கு என்று சொல்லி ஒரு காலத்தில் ஒரு புகழ்பெற்ற ஒரு துறைமுகமும் அதே நேரத்தில் இது ஒரு செட்டில்மெண்ட்டும் தான். இங்கே மக்கள் குடியேறி இருந்திருக்கிறாங்க. ஆரம்பகால குடியேற்றம் ஒன்று இங்கே இருந்திருக்குது. அதற்கான ஒரு ஆதாரமாக இந்த இங்கே இருக்கிற இந்த ஜியாரம் இருக்குது. ஒரு முஸ்லீம் ஒருவருடைய ஒரு அடக்க ஸ்தலம் இதில் இருக்குது. வரலாற்றில் நாங்கள் பார்க்குற நேரம் இந்த பகுதியில் நிறைய அடக்க ஸ்தலங்கள் இருந்திருக்குது. அதில் எஞ்சிருக்கிறது இந்த ஜியாரம் மட்டும்தான் இப்போ எஞ்சிருக்குது. அது பாதுகாக்கப்படவும் வேண்டும். இந்த குதிரைமலை இந்த பிரதேசத்தை நாங்கள் மொத்தம் எடுத்துக்கொண்டால் கொழும்புல இருந்து யாழ்ப்பாணம் வரைக்கும் போகிற நேரம், அந்த நேரத்தில் இருந்த பாதை பெரும்பாலும் இந்த கடலோரத்தில் தான் அவங்க பயணம் செஞ்சுருக்கிறாங்க. அப்படி கடலோரத்தில் பயணம் செய்கிற நேரம் சில நேரங்களில் அவங்களோட வயது முதிர்ந்தவங்க இறந்தால் அந்த இடத்துல அவங்க அடங்கி இருக்கிறாங்க. அப்படின்னு நாங்கள் பார்க்குற நேரம் இந்த பாதையில் நிறைய வேறு வேறு பகுதிகளையும் ஜியாரங்களை பார்க்கலாம். உண்மையாக இந்த ரோடுக்கு அந்த நேரம் அந்த காலத்தில் பேர் சொல்லிக்கிறாங்க நோர்த் ரோடுன்னு சொல்லி. அப்போ நோர்த் ரோடுன்னு சொல்கிறது கொழும்புல இருந்து யாழ்ப்பாணம் வரைக்கும் வடக்கு நோக்கி பயணிக்கிற அந்த ரோடு. அதில் ஒரு எச்சமாக இப்போவும் கூட புத்தளம் டவுனில் நாங்கள் பார்க்கலாம் நோர்த் ரோடுன்ற ஒரு பகுதியே இருக்குது. அந்த அந்த அதில் ஒரு பகுதியில் இப்போ இதில் பல ஜியாரங்கள் இருக்குது. அந்த பல ஜியாரங்களில் ஒரு முக்கியமான ஜியாரம் இப்போ நாங்கள் பார்க்குற இந்த ஜியாரமும் இந்த குதிரைமலையும் இந்த துறைமுகமும் இந்த வர்த்தக தொடர்புகளும் எல்லாமே. ஆகவே இது பாதுகாக்கப்பட வேண்டும். முஸ்லீம்களோட ஒரு இருப்பு என்று நாங்கள் சொல்லலாம், ஒரு அடையாளம் என்று நாங்கள் சொல்லலாம். ஆகவே இது பாதுகாக்கப்பட வேண்டும் என்றதுதான் எங்களோட ஒரு வேணவா.